இந்த மாதிரி அழகான நண்டு மீன் குழம்பு எப்படி வைக்கணுன்றதை வாங்க இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்லித்தரேன். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
ஃபஸ்ட்டு தக்காளியும் உள்ளியும் நான் வெட்டி வச்சுருக்கேன். அப்புறம் மீன் சட்டியில் எண்ணெய், கடுகு, அப்புறம் ஜீரகம்லாம் போட்டு தாளிச்சு எடுத்துட்டு அப்புறமா நான் உள்ளியை போட்டு நல்லா வசக்கிக்கிடுறேன். அது நல்லா வசங்கினதுக்கு அப்புறம் கொஞ்சம் பூண்டு போட்டுட்டு அப்புறமா கொஞ்சம் தக்காளி போட்டுக்கிடுறேன். தக்காளியை போட்டு நல்லா வசக்கிட்டு தேவையான அளவு உப்பை இப்போவே ஆட் பண்ணிக்கிடுறேன். அப்புறம் மஞ்சள் தூள், வத்தல் பொடி, மல்லிப்பொடி எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா வசக்கி விட்டுக்கிடுறேன். நல்லா வசக்கி விட்ட பிறகு கொஞ்சம் கரம் மசாலாவையும் நான் ஆட் பண்ணிக்கிடுறேன். நல்லா வசக்கிட்டு நல்லா கழுவி வச்ச ஃப்ரெஷ்ஷான நண்டு மீனை எடுத்து இப்போ நான் வந்து சட்டியில் போட்டுக்கிட்டேன். போட்டு நல்லா அந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுறேன். ரெண்டாவது தேங்காவையும் உள்ளியையும் அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அந்த மீனையும் அந்த மசாலா கூட இன்னும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுறேன். அப்புறம் தேவையான அளவு தண்ணி விட்டு மூடி வச்சுக்கிடுறேன்.
2 minutes later.
அப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் பச்சை மிளகா ஆட் பண்ணி மூடிடுறேன்.
10 minutes later.
இப்போ நம்ம திறந்து பார்த்துக்கிடலாம். இப்போ வந்து குழம்பு வந்து முக்கால்வாசி ரெடி ஆயிட்டு அப்புறம் நான் வந்து நல்லா அதை கலக்கி அது பிறகு உப்பு கரெக்டாக இருக்கா, டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்க்க என் தங்கச்சி கையில் கொஞ்சம் ஊற்றி கொடுத்தேன். அவளும் குடிச்சிட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னான். அப்புறம் இதை நாங்கள் வந்து சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்து பார்க்கும்போது உங்களுக்கும் தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. Okay friends, bye.